ஒருத்தன் ஹோட்டல்ல சாப்பிட்டுட்டு இருக்கான். ஒரு பொண்ணோட முடி அவனோட பிளேட்ல இருக்கு. அதை கவனிக்காம சாப்பாடுன்னு நினைச்சு இவன் பாட்டுன்னு அந்த முடி எடுத்து வாயில வச்சிடறான். இவன் அந்த பொண்ணு மேல கோவப்படுறான். அந்த பொண்ணு இவன்கிட்ட சாரி சொல்றா. இவன் அந்த பொண்ணு மேல இருந்த கோவத்துல அங்க இருந்து கத்தி எடுத்து அவளோட முடியை வெட்டிடுறான். இந்த பொண்ணு உடனே பிளேட்ல இருந்த சாப்பாட்டை எடுத்து அவன் மேலேயே கொட்டிட்டு இப்போ உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோன்னு சொல்றா. இவன் அவனோட ஜாக்கெட்டை கழட்டிட்டு அவளை அலாக்கா தூக்கிட்டு ரெஸ்ட் ரூம்க்கு போறான். இந்த பொண்ணு அவன்கிட்ட என்ன எதுக்கு இங்க கூட்டிட்டு வந்தேன்னு கேக்குறா. இவன் அந்த பொண்ணுகிட்ட நீ தான் என்னோட ஜாக்கெட்டை க்ளீன் பண்ணி தரணும்னு சொல்றான். இந்த பொண்ணு அவனோட ஜாக்கெட்டை தூக்கி ரெஸ்ட் ரூம்ல போட்டுறான். இவன் ஓடி போய் அவனோட ஜாக்கெட்ல இருந்து அவனோட லவ்வருக்காக வாங்கின ரிங் எடுத்துட்டு வரான். இந்த பொண்ணு அவன்கிட்ட யாருமே உன்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கன்னு சொல்றா. அப்ப அவனோட லவர் அங்க வரா. இவன் உடனே அந்த பொண்ணை கூட்டிட்டு போய் ரெஸ்ட் ரூம்ல ஒளிஞ்சுக்கிறான். அவனோட லவர் அங்க வந்து அவனை தேடி பாக்குறா. அவன் அங்க இல்லன்னு நினைச்சிட்டு அவளோட இன்னொரு பாய் ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி அந்த பைத்தியக்காரங்க இல்ல அவனுக்காக நான் வெயிட் பண்ணணும்னு சொல்றா. அவனோட லவர் பேசுறத கேட்டுட்டு இவன் ரொம்ப ஃபீல் பண்றான். இந்த பொண்ணு அவன்கிட்ட நீ போய் உன்னோட லவருக்கு ப்ரொபோஸ் பண்ணுன்னு சொல்றா. இவனும் போய் அவனோட லவருக்கு ப்ரொபோஸ் பண்றான். அப்ப அந்த பொண்ணு அங்க வந்து இந்த ரிங் எனக்கு தான் சொந்தமாக போகுதுன்னு அந்த ரிங் எடுத்து போட்டுக்கிறா. இவனோட லவர் அவன்கிட்ட இங்க என்ன நடக்குதுன்னு கேக்குறா. இந்த பொண்ணு அவனோட லவ்வரை ஆக்ட் பண்றா. இவனுக்கு அந்த பொண்ணு ரொம்ப பிடிக்க ஆரம்பிக்குது. அப்ப அவனோட லவ்வரோட இன்னொரு லவர் அங்க வரான். இவனோட லவர் இவன்கிட்ட நீ யாரையோ கல்யாணம் பண்ணிக்கணும்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்ப பாக்குறா. அப்ப அவளோட ரெண்டாவது பாய் ஃப்ரெண்ட் அவன் கூட இருந்த பொண்ணை பார்த்துட்டு இவ ஒரு கால் கேர்ள்னு சொல்லி அவளை அசிங்கப்படுத்துறான். இவன் அந்த பொண்ணுகிட்ட இவன் சொல்றது உண்மையானு கேக்குறான். இவன் உடனே அவனோட ரிங்க கழட்டி கொடுத்துட்டு அங்கிருந்து போயிடுறா. இந்த பொண்ணு ரெஸ்ட் ரூம்ல போய் அழுந்துட்டு இருக்கா. இவன் அந்த பொண்ணுகிட்ட போய் என்னோட பிளேட்ல உன்னோட முடி விழுந்தது தெரியாம விழல, நீ வேணும்னு தானே போட்டேன்னு கேக்குறான். இந்த பொண்ணு அவன்கிட்ட ஆமா நான் வேணும்னு தான் பண்ணேன், ஆனா நான் அப்படி பண்ணா எனக்கு எல்லாரும் டின்னர் வாங்கி தருவாங்க, ஆனா நீ மத்தவங்கள மாதிரி இல்லைன்னு சொல்றா. இவன் அந்த பொண்ணுகிட்ட நல்ல விதமா பேசுறான். இந்த பொண்ணு உடனே ரெஸ்ட் ரூம்ல போய் கதவை சாத்திட்டு அழுறா. இவன் அந்த பொண்ணுகிட்ட நம்ம எல்லாத்தையும் புதுசா ஆரம்பிக்கலாம்னு சொல்றான். இவன் அவன்கிட்ட உன்னால என்னோட பாஸ்ட மாத்த முடியாது, ப்ளீஸ் இங்க இருந்து போன்னு சொல்றான். அவனும் அங்க இருந்து போயிடறான். ஆனா அவளை பத்தி யோசிக்கிறது மட்டும் அவனால நிறுத்தவே முடியல. இந்த பொண்ணு ஹோட்டல்ல உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கா. அப்ப அவளோட வாயில இருந்து ஒரு ரிங் வருது. ஆக்சுவலா நேத்து ஹோட்டல்ல இவன் மீட் பண்ணவன் தான் இவளுக்கு ப்ரப்போஸ் பண்றதுக்காக அவ சாப்பிட்ட பன்ல அந்த ரிங்க வச்சிருக்கான். இவன் அந்த பொண்ணுக்கு ப்ரப்போஸ் பண்றான். இவன் அவன்கிட்ட என்னால உன்னோட பாஸ்ட மாத்த முடியாது, ஆனா என்னால உன்னோட ஃபியூச்சர் மாத்த முடியும்னு சொல்றான். இவளும் அவனை அக்செப்ட் பண்ணிக்கிறான். இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து ஒரு ஹாப்பியான லைஃப் வாழ்றாங்க.